தூத்துக்குடி மாநகராட்சியில் வளர்ச்சிப் பணிகள் முழுமையாக நடைபெறுகின்றது என மேயர் ஜெகன் பெரியசாமி மாமன்ற கூட்டத்தில் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சாதாரண கூட்டம் மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கினார். மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், துணை மேயர் ஜெனிட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் புதிதாக ஆயிரத்தி எழுநூறு சாலைகள் போடப்பட்டுள்ளது. அண்ணா பேருந்து நிலையம் கீழ்த்தளத்தில் பேருந்து நிறுத்தப்படுகின்றது. இரண்டு மாடிகள் ஷாப்பிங் மாலாக உள்ளது. மூணாவது தளத்தில் தனியார் பங்களிப்புடன் நூலகம் அமைக்கப்படும். மாநகராட்சிக்கு ஐம்பது ஏக்கர் இடம் உள்ளது. அந்த இடங்களில் மரங்கள் நடப்பட்டு குறுங்காடுகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. மாநகராட்சி பகுதியில் இரண்டாயிரத்தி நூறு லைட் பொருத்தும் பணி நடைபெற்று வருகின்றது. ஐந்து இடங்களில் ஹைமாஸ் லைட் அமைக்கப்படும். சிவன் கோவில் தெப்பக்குளத்தை அழகுபடுத்தும் பணி விரைவில் தொடங்கும். சித்திரை திருவிழா தேரோட்டத்தை முன்னிட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் மாநகராட்சி மூலம் செய்து தரப்படும் என்றார். மேலும் அவர் பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அண்ணா நகர் பகுதி பெயர் மாற்றம் தொடர்பாக தீர்மானம் நடைமுறையில் வரவில்லை. தற்பொழுது டூவிபுரம் மேற்கு என்று மாநகராட்சியில் உள்ளது. மாமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையேற்று இனிவரும் காலங்களில் அண்ணா நகர் என்று பெயர் மாற்றம் செய்யப்படும். நீதிமன்றம் அருகில் உள்ள சுகாதார மையம் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் அண்ணா பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள கழிப்பறைகள் நிபந்தனையின் அடிப்படையில் தனியார் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. சத்யா நகரில் புதிதாக கழிப்பறை கட்டப்படுகின்றது. ராஜபாண்டி நகரில் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ளது என்று மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். மாமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களது பகுதிகளில் நிறைவேற்ற வேண்டிய பணிகள் குறித்து மனு அளித்தனர். சிலர் இதுவரை நிறைவேற்றிய பல பணிகளுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு நிறைவேற்ற வேண்டிய சில கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். இந்த கூட்டத்தில் துணை ஆணையர் சரவணகுமார், பொறியாளர் தமிழ்ச்செல்வன், உதவி பொறியாளர் சரவணன், உதவி ஆணையர்கள் சுரேஷ்குமார், வெங்கட்ராமன், நகரமைப்பு திட்ட செயற்பொறியாளர் ரங்கநாதன், உதவி செயற்பொறியாளர் ராமச்சந்திரன், காந்திமதி, முனிர் அகமது, நகரமைப்பு அலுவலர் சரோஜா, மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, அன்னலட்சுமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், திமுக மாமன்ற கொறடா ரக்ஸ்லின், மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், ராமகிருஷ்ணன், கனகராஜ், கண்ணன், வைதேகி, சோமசுந்தரி, அதிர்ஷ்டமணி, ஜான்சிராணி, நாகேஸ்வரி, ஜெயசீலி, சரவணகுமார், இசக்கிராஜா, ரிக்டா, பேபி ஏஞ்சலின், சந்திரபோஸ், எடின்டா, கற்பகவல்லி, தனலட்சுமி, முத்துமாரி, மும்தாஜ், ராமு அம்மாள், சுகாதார ஆய்வாளர்கள் நெடுமாறன், ஸ்டாலின், பாக்கியநாதன், ராஜபாண்டி, ராஜசேகர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மேயர் நேர்முக உதவியாளர் ரமேஷ் தீர்மானங்களை வாசித்தார். ஒப்பந்த ஊழியர்கள் பணி நீட்டிப்பு, கழிப்பறை பராமரிப்பு பணி ஒப்பந்தம் நீட்டிப்பு உள்ளிட்ட முப்பது தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
ஏரியா பக்கத்துக்கு எங்கெல்லாம் விடுபடுதோ அந்த இடத்துல நான் ஏடிபி, அதாவது நம்ம பாதாள சாக்கடை தோன்ற காணா இருக்கட்டும், இந்த காணா இருக்கட்டும், அந்த காணெல்லாம் வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம புதிய பேருந்து நிலையம், இந்த இந்த இடம், இந்த பேருந்து நிலையம் அண்ணா பேருந்து நிலையம், அதை வந்து நம்ம ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் மாற்றிருக்கோம். இருந்தாலும் அது வந்து கீழே பஸ் நிற்கும், ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு மூணு மாடி டிசைனில் கட்டியிருக்காங்க. மூணாவது மாடி வந்து நம்ம எங்குமே ரெண்டல் போகிறதுனால அதை வந்து நம்ம ஸ்டார்ட் அப்புக்கு மாற்றணும் என்று நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை வச்சாங்க. அதை கோரிக்கையாக வச்சு முதலமைச்சர் உத்தரவு காணுங்க. நம்ம அந்த துறை சிறு குடித்துறை அமைச்சர் அறிவிச்சிருப்பாங்க. அதில் அந்த இடத்துக்கு நம்ம இடம் கொடுப்போம், நமக்கு வாடகையும் தருவாங்க மாநகராட்சி. இருந்தாலும் நம்மளோட ஊரை அடுத்த தரம் நெருங்கிறதுக்கு அந்த விண்வெளி, அந்த ஸ்பேஸுக்கும் மெரின், அதாவது நம்ம கடல் சார்ந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி அந்த இதை மாற்றப்படுகிறது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டாயிரத்தி நூறு லைட் வருது, ஸ்ட்ரீட் லைட். ஏற்கனவே நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது லைட் மாட்டோம், அது காணலை. ஊர் விரிவடைஞ்சே போகிறதுனால ரெண்டாயிரத்தி நூறு ஸ்ட்ரீட் லைட் வருது. தெரு நாய்களாக கொண்டு வரணும் நிறைய முயற்சி எடுத்தோம். இருந்தாலும் கருவக்குளத்தில் வேற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒரு மூணு ஏக்கர் இடத்துல கைவிடப்பட்ட தெரு அந்த ஸ்ட்ரீட் டாக்னு சொல்றதை கொண்டு போய் அங்கே போய் வளர்க்குறதுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அது போக நம்மளோட இடம் ஐம்பது ஏக்கர் வச்சிருக்கோம். நம்ம நகரத்துக்குள்ளே இருக்க மையாடி. அப்போ ஊர் வந்து தள்ளி இருந்தது, இப்போ நிறைய வீடுகள்லாம் அது உள்ளே இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்கோம். ஏன்னா அங்கேயும் வந்து அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டு, ஸ்டெர்லைஸ் பண்ணுறது, ரேபிஸ் ஊசி போடுறது, கொடுக்குறது கொண்டு வரப்போம்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம திட்டத்தில் பாஸ் ஆனதில் ஏற்கனவே உங்களுக்கு மார்க்கெட் மார்க்கெட் வந்து போன மாதமே ஸ்மார்ட் சிட்டியில் எடுத்தாங்க, எடுக்கலை. நம்மளோட மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட மூன்றரை ஏக்கருக்கு மேலே இடம் இருக்குது. நிறைய பழுதாக இருந்தாலும் அந்த இடத்துல வியாபாரிகள் வந்து எங்களுக்கு தள்ளி கட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் வேற இடம் பார்த்துட்டு இருக்கோம். பொதுமக்கள் கருத்து கேட்போட அந்த நடவடிக்கை தொடரப்படும்னு சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மற்றும் புதுசாக ட்ரெயின் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மலைக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாக இருக்கட்டும், இருபத்தி மூணு இருபத்தி நாலாக இருக்கட்டும், ஒரு ஒரு மலைக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டில் நம்ம ட்ரெயின் கொண்டு வந்துட்டே இருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் மழையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெஞ்ச மழை தான் பெஞ்சது. இருந்தாலும் அதை பாதிப்பு இல்லாமல் கொண்டு வந்தோம். பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த வார்டில் வந்து ஒரு சில இடத்துல தன்னால் கிராவிட்டியில் தண்ணி வடிகிறதுக்காண்டி அது வந்து யூஜிடி கொடுத்தாச்சு, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் கொடுத்தாச்சு. இருந்தாலும் கிராவிட்டியில் தண்ணி வடிகங்கிறதுக்காண்டி அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒரு பத்து கோடி மதிப்பில் ட்ரெயின் வருது. எங்கன்னா ரோடு வருதோ தேவையுள்ள இடத்துல மட்டும் வருதுன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இதுதான் இப்போ உள்ள மாநகராட்சி நடக்கக்கூடிய பணி. இதுக்கு நெஞ்சு ஒதுக்கின நம்ம உத்தரவிட்ட முதலமைச்சராக இருக்கட்டும், நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் மற்றும் உறுதுணையாக இருந்த நம்ம எம்பி மேடம் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன். இது போக உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம மாவட்ட முதலமைச்சர் இது எம்பி மேடம் மூலியமாக நம்ம பீச் சிஎஸ்ஆர் அமௌண்ட் பீச்சாக இருக்கட்டும், அங்கன்வாடியாக இருக்கட்டும், கடற்கரையை மேம்படுத்தணும் என்று ஐமா சைடில் ஏற்கனவே ஒரு அஞ்சு இடத்துல வருது. நான் ஏற்கனவே இன்னொரு சிஎஸ்ஆரில் போட்டாலும் அது மாற்று இடத்துல வரும். நம்ம மாதா கோயில் முன்னாடி ட்ரையாங்கல், அதாவது ரொம்ப நாளாக அதை பார்த்தீங்கன்னா அந்த இடம் மட்டும் இதாக இருக்கும். ரெக்ஸ்மேக்கா கவனிச்சா தான் தெரியும். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் இதாக இருக்கும். அந்த ட்ரையாங்கலில் செடியை வச்சு அந்த இடத்துல வருது. அதாவது மக்கள் கோரிக்கை, அது மெயினாக நம்ம துணை மேயராக இருக்கட்டும், அவங்க மாமன்ற உறுப்பினர் ரெக்ஸினாவோட கோரிக்கை, ரொம்ப நாளாக கோரிக்கை அந்த இடத்துல அது நிறைவேறும் தெரிவித்துக் கொள்கிறேன். பீச்சில் ஏற்கனவே நம்ம வாக்கிங் ட்ராக் போட்டோம் தெரியும். இதெல்லாம் அந்த சிஎஸ்ஆர் அமௌண்ட்டில் ரெடி பண்ணி கொடுத்ததில் நமக்கு நாமல் எடுத்துருக்கோங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் மா- மாநகரத்தில் நம்ம ஏற்கனவே வந்து நாங்கள் பட்ஜெட்டில் அறிவித்தோம். அறிவிக்க எங்களால் செய்ய முடிந்தது நானும் ஆணையர் அவர்களும் ரொம்ப அனலைஸ் பண்ணி அறிவித்தோம். அது உறுதுணையாக இருந்த ஆணையர் திருப்பி நன்றி. ஏன்னா அதில் ஒரு இருபது குறுங்காடு, அதாவது மினி ஃபாரஸ்ட், அதில் பதினஞ்சு வந்து இடம் ரெடி. நம்மளோட சைட் நிறையா இருந்தாலும் ஆக்கிரமிப்பு பகுதியிலிருந்து மீட்கப்பட்டது. அந்த சைட் ரெடியானதுக்குள்ள குறுங்காட்டில் பதினஞ்சு வந்து கூடிய சீக்கிரம் வந்துடும். ஏற்கனவே ஆரம்பிச்சு வச்சதில் அஞ்சு முடிஞ்சுது. மரம் வச்சுக்கிட்டே வராங்க. அந்தந்த மாமன்ற உறுப்பினர் அன்றைக்கி யார் யார் அறிவித்து வச்சுட்டு வராங்கன்னு தெரிவித்துக் கொண்டு அதை தொடர்ந்து பின் பார்க்க அதையும் ஒன்று ஒன்றா நடைபெற்றுக் கொள்கிறேன். இப்போது கூட்டம் ஆரம்பமாகும். ஒரு சில இது சின்ன கருத்து மட்டும் கூட்டம் கூட்டத்தில் கொஞ்சம் அடிஷனலும் சேர்த்துருக்கேன். ரொம்ப நாளாக வந்து இது மட்டும் நான் கொஞ்சமாக இப்போ வரப்பட்டது. இந்த கனகராஜ் அவர் மாமன்ற உறுப்பினர் கனகராஜோட கோரிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வச்சோம். அது கொஞ்சம் எரர் இருந்ததுனால தான் ஆணையர் அவர்கள் திருப்பி வைக்கணுங்கிறதுக்காண்டி பேர் மாற்றம், அதாவது டூவிபுரம் அண்ணா நகர். நம்ம ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் அதுக்கப்புறம் உருவானது. முதல்ல டூவிபுரம் இருக்கும். ஆதார் கார்டு, இபி கார்டு எல்லாமே அவங்களுக்கு அண்ணா நகர்னு இருக்கும். கிட்டத்தட்ட பதினோரு தெரு, பன்னெண்டு தெரு, மினி தெருவு, வடக்கு தெற்கு மேற்கு நிறைய தெருவுகள் இருந்தாலும் பேர் மாறாமல் இருக்கணும். ரொம்ப ரொம்ப எமோஷனாக பேசினார். ரெண்டாயிரத்தி ரெண்டில் போன இது எரர்னால் நீக்கி திருப்பியும் அதை கொண்டு வரோம். அதனால் மாமன்ற உறுப்பினர் முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு கனகராஜ் அவர் கந்தசாமி அவர்கள் கோரிக்கை ஏற்று வரி விதிப்பு மற்றும் கு- குடிநீர் கட்டண ரசீதுகளில் டூவிபுரம் ஒன்று முதல் பதினொன்று என குறிப்பிட்டு வருகிறது. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை மூன்று இடங்களிலும் அண்ணா நகர் ஒன்று ரெண்டு பதினொன்று தெருவு குறிப்பிடப்பட்டுள்ளதால் டூவிபுரத்தில் புது கிராமம் தபால் நிலையம், மத்திய பாகம் காவல் நிலையம் செயல்பாட்டில் உள்ளது. அண்ணா நகருக்கு சிதம்பரம் தபால் நிலையம் மற்றும் அண்ணா நகர் தென்பாகம் காவல் நிலையம் செயல்பாட்டில் உள்ளது. மேற்படி மாமன்ற உறுப்பினர் மனு பரிசீலிக்கப்பட்டு பட்டு அரசு துறையால் கேட்க வழங்கப்பட்டுள்ள அரசு துறையால் வழங்கப்பட்ட ஆதார், ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை குறிப்பிட்டு அண்ணா நகர் என்ற தெருவின் பெயரிலே சொத்து வரி, குடிநீர் ரசீது அனுமதி பெற்று அண்ணா நகர் ஒன்று முதல் பன்னெண்டு வரை என பெயர் திருத்தம் செய்வதற்கு மாமன்றம் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.